புத்தாண்டை கொண்டாட புதிய அனுபவம். கோவை அடுத்த ஆனைக்கட்டி அருகே உள்ள மிஸ்ட்ரி வேலி மலையடிவார ரிசார்ட்டில் முன்பதிவுகள் துவக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டை வரவேற்க மக்கள் தயாராகி வருகின்றனர். கோவை அடுத்த ஆனைக்கட்டி அருகே உள்ள வனப்பகுதியை ஒட்டியுள்ள மிஸ்ட்ரி வேலி என்னும் ரிசார்ட்டில் புத்தாண்டு கொண்டாட்டம் நிகழ்வு நடைபெற உள்ளது. இளைஞர்கள் ஒருங்கிணைத்துள்ள இந்நிகழ்ச்சியில் ரீசொல்யூஷன்ஸ் லைட் எனும் பெயரில் நடைபெறவுள்ள இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய போது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டை சிறப்பாக கொண்டாட பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக பூல் நைட் என்னும் சிறப்பு நிகழ்ச்சிகள் வாயிலாக இரவு நேர கொண்டாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இங்கு வரவுள்ள விருந்தினர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் டிஸ்கோ பார்ட்டிக்கென பெங்களூருவிலிருந்து டிஜே குழுவினர் வர உள்ளதாகவும், மேலும் ஜங்கில் சவாரி, அன்லிமிட்டெட் உணவு, ஸ்நாக்ஸ் வழங்க உள்ளதாக தெரிவித்தனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் புதிய அனுபவத்தை தரும் வகையில் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துள்ளதாக தெரிவித்தனர். மிஸ்ட்ரி வேலி ரிசார்ட்டுடன் இணைந்து இந்நிகழ்ச்சி நடைபெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஹாய், என் பேர் ஜெயந்த். நான் ஃபெஸ்டிவிட்டி எக்ஸ் எக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி ரன் பண்ணுறேன். நாங்கள் இன்ன எங்களோட ஃபர்ஸ்ட் டெபு ஈவெண்ட்டாக வந்து மிஸ்டி வேலி ரெசார்ட்ஸ் கூட கம்பைன் பண்ணி நாங்கள் ஒரு ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறோம். நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுற ஈவெண்ட் பேர் வந்து ரெசல்யூஷன் லைட்ஸ் அப்படின்னு சொல்லி நியூ இயர் ஈவெண்ட் வச்சுருக்கோம். என்ன எங்கள் ஈவெண்ட்ஸில் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இங்கே டிஸ்கோ பா டிஸ்கோ பார்ட்டி நடக்குது. அந்த டிஸ்கோ பார்ட்டிக்கு பெங்களூர்லேருந்து டிஜேஸ் எல்லாம் வராங்க. So that is a pool side party. So எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நியூ இயர் டைம் அப்படின்னு நினைக்கிறேன். அன்லிமிட்டெட் ஃபுட், அன்லிமிட்டெட் ஃபுட்ஸ். இங்கே ஸ்டேக்கு வரவங்களுக்கு வந்து அன்லிமிட்டெட் ஃபுட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நைட் ஜங்கிள் சை சஃபாரி இருக்குது மிட் நைட்டில். அண்ட் ஆல்சோ எங்கள் டிஜே பார்ட்டி. அதுக்கு இங்கே வரவங்களுக்கு டிஜே பார்ட்டிஸ் நைட் இருக்குது. எயிட் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது D J parties till night and நைட்டில் twelve o'clock twelve thirty வரைக்கும் இருக்குது அது. அண்ட் then celebrations எல்லாமே வந்து டுவெல் ஓ கிளாக் நடக்குது. And unlimited foods, unlimited snacks எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதர் தன் that night வந்து ஆஃப் ரோட் ஜங்கிள் சஃபாரி கூப்பிட்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு வந்து நம்ம த்ரீ த்ரீ டைப்ஸ் ஆஃப் பேக்கேஜஸில் வந்து நம்ம ப்ரைஸஸில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒன்று stags, females and couples. So எல்லாருமே வந்து காண்டாக்ட் பண்ண வேண்டிய இது வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம், or Instagram or Facebook festivity எக்ஸ்ன்ற பேஜில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபார் காண்டாக்ட்ஸ் ஃபோன் நம்பர் வந்து eight nine two five eight five eight five four two or eight nine two five eight five eight five four four, eight nine two five eight five eight five four two, eight nine two five eight five eight five four four. Book your tickets online on Book My Show, Spotify and Paytm Insider. Event partners, fitness partner எங்களோட வந்து கினஜி physio and food partner Iver Foods.
என்னோடய பேர் வந்து சித்திக். நான் மிஸ்டி வேலி ரிசார்ட்டோட மேனேஜராக இருக்கிறேன். இங்கே ஜெயந்த் அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறாரு. அதுக்கு நம்ம தான் இங்கே ரிசார்ட்டு இவருக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். தென் வந்து இங்கே கோயம்புத்தூர்லேருந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர் இருக்குது ரிசார்ட்டுக்கு. ஆனைக்கட்டியிலேருந்து நைன் கிலோமீட்டர் ரிசார்ட்டுக்கு. நமக்கு seven rooms and fourteen tents இருக்குங்க. Then restaurant, swimming pool facility எல்லாமே இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் நியர்பை ஒரு one and half kilometre walkable டிஸ்டன்ஸில் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இதுதான் இங்கே ஃபெஸ்ட் ஆ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்குது. இதை நம்ம ஜெயந்த் அவங்களுக்கு சப்மிட் பண்ணியிருக்கிறோம் அவர். ஓகேங்களா? ஆ உங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ கிடைக்கும். ஒரு டோட்டல் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சு சுற்றளவில் ஊட்டி மவுண்டன்ஸ் அண்ட் வெள்ளிங்கிரி மலை, பின்ன கேரளா சைலண்ட் வேலி, தென் கோயம்புத்தூர் வியூ, அந்த மாதிரி ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூ உங்களுக்கு இங்கே கிடைக்கும். நை கிளைமே கிளைமேட்டும் நைஸ் கிளைமேட் இங்கே. தென் வந்து எனி டைம் வந்து இங்கே சில்னஸாக தான் இருக்கும். இங்கே ஒன் டைம் விசிட் பண்ணிங்கன்னா தென் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வர்றதுக்கு இங்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிளைமேட் தான் இந்த ஏரியாவில். வேறு.